கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். சங்கீதம் 95:1.
துடித்தலுடனே அவர் சங்கீதத்துக்கு முன்பாக வந்து அவரை ஆர்ப்பரித்துப் பாடக்கடவோம். சங்கீதம் 95 2ஆம் வசனம்.
கர்த்தரே மகாதேவன், எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். சங்கீதம் 95:3.
இதோ ராக்கலங்கி கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும். கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். சங்கீதம் 134:1.
குக்கு சடக் சடக் சட டடக் டடக் டட குக்கு. யூடியூப் உனக்கு ஜாலியா, ஃபேஸ்புக் உனக்கு ஹாப்பியா. யூடியூப் உனக்கு ஜாலியா, ஃபேஸ்புக் உனக்கு ஹாப்பியா. பைபிள் ரீடே பண்ணாத வாழ்க்கை உனக்கு ஃபெயிலியர் தான். பைபிள் ரீடே பண்ணாத வாழ்க்கை உனக்கு ஃபெயிலியர் தான். யூடியூப் உனக்கு ஜாலியா, ஃபேஸ்புக் உனக்கு ஹாப்பியா. யூடியூப் உனக்கு ஜாலியா, ஃபேஸ்புக் உனக்கு ஹாப்பியா. உண்மையை நீயும் பைபிள் வாசித்தால் அது தரும் உனக்கு மனமகிழ்ச்சி. உண்மையை நீயும் பைபிள் வாசித்தால் அது தரும் உனக்கு மனமகிழ்ச்சி. தம்பி தங்காய், தம்பி தங்காய், குக்கு டடக் டடக் டட டடக் டடக் டட குக்கு.